ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி தவா ரோஸ்ட் ரொம்ப நாளாக வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்ணுன்னு ஆசை. ஸோ இன்றைக்கி போய் பார்த்திங்கன்னா மட்டன் ஒரு ½ கேஜி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது கூடவே கொஞ்சம் ஈரலும் சேர்த்து போட்டிருந்தாரு. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா 3 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 தக்காளிங்க. இதை நல்லா கழுவி நறுக்கி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா குக்கரில் மட்டனை நல்லா கழுவிட்டு அப்படியே வதக்காமல் பச்சையாக சேர்த்துக்க போகிறேன். இது மேலேயே பார்த்திங்கன்னா நறுக்கி வச்ச வெங்காயமும் சேர்த்துக்க போகிறேன். வெங்காயம் ஆட் பண்ணதுக்கப்புறமா தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு மீடியம் சைஸ் ஸ்பூனில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூளும், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தாங்க. இது கூட 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதுக்கு தேவையான அளவு உப்பும் தண்ணியை ஆட் பண்ணி ஒரு 4 விசில் மட்டன் வேகிற அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு 4 விசில் போட்டு எடுத்துக்க போகிறேங்க. இது எதையுமே பார்த்திங்கன்னா நம்ம வதக்க போகிறதில்ல, அப்படியே நம்ம வந்து பச்சையாக போட்டு 4 விசில் வர வைக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ 4 விசில் வந்துடுச்சு. விசில் அடங்கினதுக்கப்புறமா மட்டன் மட்டும் தனியாக எடுத்துக்க போகிறேங்க. மட்டன் நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. இது அப்படியே சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி ஒரு முடிவோட தவா ரோஸ்ட்டு தான் செஞ்சு சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு மட்டன் தனியாக கிரேவி தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டேங்க. கிரேவி வந்து நம்ம ரைஸுக்கு தனியாக போட்டு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ மட்டன் எல்லாமே எடுத்துட்டேங்க. பாருங்கள், இப்போ வெறும் கிரேவி மட்டும்தான் இருக்குது. கிண்ணத்தில் பார்த்திங்கன்னா மட்டன் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது தவா ரோஸ்ட்டு செய்கிறதுக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயமும் நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி சாப்பரில் தான் போட்டு எடுக்க போகிறேங்க. இந்த அளவுக்கு நல்லா பொடியாக நறுக்குனா நல்லாயிருக்கும். இப்போது அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தவாவை எடுத்து வச்சுக்கலாங்க. நம்மக்கிட்ட எந்த கல் இருக்கோ அந்த தோசைக்கல்லை எடுத்து போட்டுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெயை ஆட் பண்ணிக்க போகிறேங்க. ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதில் கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போது பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி எடுக்கணும். தவா ரோஸ்ட்டுன்றப்போவே பார்த்திங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. இது நம்ம வந்து சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றப்போ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு அரை தக்காளி இதில் ஆட் பண்ணிக்க போகிறேன். அவ்வளோதான். இப்போ இந்த தக்காளியையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இன்றைக்கி மட்டன் மசாலா தான் ஆட் பண்ண போகிறேன். நல்லா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இப்போது மட்டன் மசாலா தான் ஆட் பண்ணுறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கணும். அப்போ தான் வந்து நல்லா சாப்பிட்றப்போ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிச்சு. எடுத்து வச்ச மட்டன் பீசஸையும் இதிலே ஆட் பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதான். இப்போ மசாலா மட்டன் எல்லாமே ஒன்று சேர நம்ம பொறுமையாக சிறுந்தியில் நல்லா போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுக்கணுங்க. அதோட கலரே வந்து சேஞ்ச் ஆகிடும். அந்தளவுக்கு நம்ம வந்து போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். கிட்டத்தட்ட 15லேருந்து 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா எல்லா பக்கமும் இருக்கிறத ஒதுக்கி நடுவில் வர வர மாதிரி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து ஃபைனலாக வந்து பெப்பர் தூளை ஆட் பண்ணிக்க போகிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூளை ஆட் பண்ணிவிட்டு திரும்பியும் நல்லா மிக்ஸ் கொடுத்து எடுத்திங்கன்னா நமக்கு சூப்பரான தவா ரோஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சிங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த பெப்பர் போட்டதுக்கப்புறமா நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்தோன்னா நமக்கு சூப்பராக தவா ரோஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இது சாம்பார் சாதம், பருப்பு கிள்ளி போட்ட சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். Thank you.